V V D eighty years of legacy in consumer goods.
SRI KANDA VILAS விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
கைலாசத்தில் உள்ள சிவனை வர வச்சவர் பத்து ராட்சியங்களை ஆண்ட ராவணன், தமிழ் மன்னன். ஒன்பது கோள்களையும் தன்னுடைய காலுக்களை படியாக வச்சிருந்தவர் தமிழ் மன்னன் ராவணன். இலங்கையிலிருந்து ஈழத்திலிருந்து இந்த அடியேன் வந்திருக்கிறேன்னு சொன்னான். வேலோடு நாங்கள் போகும்போது எங்களுடைய நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு நரம்புகளும் வேலை செய்யாத நரம்புகளும் வேலை செய்யும். அப்போ அவர் அந்த பால் குடிச்சுத்தான் வாழ்ந்தார். வாழ்ந்து அவர் சிவனை அடைஞ்சு சித்தராகி சிவலிங்கமாக இருக்கிற சமாதி தான் அங்கே இருக்கிற சமாதி. அந்த சமாதியில் தான் கொடியேற்ற நிகழ்வு நடக்கிறது. செல்ல சந்நிதி என்றாலே ஒரு தமிழனை முருகன் சந்தித்தவர், கனவில வந்து சொன்னவர். அந்த வரலாறும் இந்த யாத்திரை போய் வந்தபடியாகத்தான் இந்த அடியேனுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அமிர்தம் தான் சொல்லலாம். செல்லச்சன்னதிலேருந்து வேலோட போனான், எனக்கு முருகன் தந்த கொடை தேரோட வாவன்.
IBC bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையிலேருந்து திருநீட்டு சித்தர் ஐயா வந்திருக்காங்க. அவர் கூட ஆன்மீகத்தை பற்றியும் முருகரை பற்றியும் நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா,
ஓம் திருச்சிற்றம்பலம், ஓம் நம சிவாய. வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு வாழ வேணும் என்றதற்காக கிரிவலங்கள், பாத யாத்திரைகள், சிவனுடைய திருத்தலங்கள், முருகனுடைய ஆறுபட தலங்களை சென்று வந்தபடியா எல்லாரும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு வாழ வேணும். தமிழும் சைவமும் மேலோங்க, தமிழும் சைவமும் மேலோங்கண்டா அது முருகனுடைய வார்த்தை. இன்றைக்கு இந்த அடியேன் இலங்கையில இருந்து வரலாறு சிறப்பு மிக்க இதிகாசனத்தின்படி கைலாசத்தில் உள்ள சிவனை வர வச்சவர் பத்து ராட்சியங்களை ஆண்ட ராவணன், தமிழ் மன்னன். ஒன்பது கோள்களையும் தன்னுடைய காலுக்களை படியாக வச்சிருந்தவர் தமிழ் மன்னன் ராவணன். அந்த ராவணன்ற பூமி லங் இலங்கையிலேருந்து ஈழத்திலேருந்து இந்த அடியேன் வந்திருக்கிறேன்னு சொன்னால் இந்த உலகம் பூரா பார்த்து கொண்டிருக்கிற தமிழ், தமிழுக்காக வந்திருக்கிறேன், தமிழ் மீடியாவுக்காக வந்திருக்கிறேன், தமிழ் ஐபிசி மீடியா அனைவரும் இந்த அடியேன் இந்த அடியேன் அழைப்புகளை கேட்டு இந்த அடியேனுக்கு இந்த உலகம் பூரா பரவ வேணும், சைவமும் தமிழும் முருகனை பற்றியும் ஓங்கி ஒழிக்கணும்னு இந்த அடியேனை கூப்பிட்டதுக்காக அனைவரும் உலகம் பூரா வாழ்கிற, அதாவது தென் நானுடைய சிவனே போற்றி, எல்லா நாட்டுக்கும் இறைவா போற்றி, இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்கின்ற வாழ்த்துற மதம் தமிழர்களுடைய மதம் சைவ மதம்.
ஐயா, இப்போ ஆசியாவிலேயே வந்து இந்த கதிர்காம யாத்திரை தான் ரொம்ப பழமையான யாத்திரை அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைங்களா ஐயா?
உண்மை. வரலாறு சிறப்புமிக்க, அதானே வரலாறு சிறப்புமிக்க இதிகாசனத்தின் படிக்கின்றா புராணம் இல்லை. ஒரு மண்டல பூசை நாற்பத்தெட்டு நாளுண்டா இந்த அடியார்கள் சரவணை ஸ்ரீ செல்லக்கதிராமம் பொன்னி திருத்தலத்திலிருந்து வேலோடும் சித்திரத்தேரோடும் செல்ல சென்னதி சென்று அங்கே உள்ள பூசகர்களால், அதாவது வாய்கட்டி பூசை வைக்கிற மனசால பூசல நாயனர் மாதிரி மனசால பூசை செய்கிற திருத்தலத்திலேருந்து மூலஸ்தானத்தின் தரப்பட்ட வேலை கொண்டு நாங்கள் kathirkamam செல்லுகிறோம் என்றால் அந்த யாத்திரை வரலாறுல எந்த ஒரு நாட்டிலையும் எந்த ஒரு மதத்திலையும் இல்லாதன்றான் சொல்லலாம். ஏன்னு சொன்னால் ஐம்பத்தெட்டு நாள் எண்ணூற்றி ஐம்பது கிலோமீட்டர், ஏழு மாவட்டம், மூன்று மாகாணங்கள், நூற்றி எட்டு திருத்தலங்களையும் தாண்டி இந்த யாத்திரையை கடைப்பிடிக்கிறோம் என்றால், அதுவும் வேலோடு வேலோடு நாங்கள் போகும்போது எங்களுடைய நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு நரம்புகளும் வேலை செய்யாத நரம்புகளும் வேலை செய்யும். எங்களுடைய இதயம் இன்றைக்கு சிதம்பரத்தை பாருங்க, இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு தடவை ஒரு மனுஷன் இதயம் இயங்குது. அந்த இதயமும் நீட்டாக இயங்குது. இதுக்கு தான் அந்த ஜாத்திரை வரலாறு சிறப்பு மிக்க இதிகாசனத்தின்படி ஒரு விலமதிக்க கூடிய ஒரு ஜாத்திரைன்னு தான் சொல்லலாம். அங்கு யாத்திரை சென்று அங்கே உள்ள பூசகர்களால், அதாவது முருகன் முருகனை அர அரவணைச்ச திருத்தலத்தில் இருந்து நாங்கள் இந்த யாத்திரை வந்து நான் வந்திருக்கிறோம்னு சொல்லி வேலை உள்ளே கொடுத்து அங்கத்தை மந்திர தகட்டை பார்க்குறதான் அந்த வேல். அங்கே உள்ளது வந்து போகரால முருகனுடைய மந்திர தகடு. அதன் பிறகு போகரால எழுதப்பட்ட தகடு தான் அங்கே தீர்த்தமாட கொண்டு போகிறவங்க. அது மந்திர தகடு, முருகனுடைய மந்திர தகடு. உகந்தைக்கு முருகன் வந்து அங்கேருந்து வள்ளியை சந்தித்து வள்ளியோடு kathirkamam போனாதான் வரலாறு இதிகாசனம். இப்போ உங்கள் எங்களையெல்லாம் நீங்கள் கூப்பிட்டு கேட்க எங்களுக்கு இந்த ஜாத்திரை போய் வரையக்க ஜாத்திரை நடந்து வர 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 ஓம் நம சிவாய ஓம் நம சிவான்னு சொல்லும்போது எங்களை அறியாத ஞானம், ஸ்கூல் ஞானம் இல்லை, படிப்பில்லை, அறிவில்லை, கேம்பஸ் படிப்பில்லை. அந்த ஜாத்திரையை கடைப்பிடிக்க கிடைக்கிற அமிர்தம் தான் நான் இப்போ உங்களோட பேசி கொண்டிருக்கிறேன். அப்போ அங்கே kathirkamam கொண்டு போய் அங்கே உள்ளவங்கள் எங்களோட வேலை வேண்டி உள்ளூர் கொண்டு போய் திருநூறு பூசி பட்டு கட்டி தருவாங்க. அந்த அதே பட்டு கட்டின வேலோடு கொடியேற்ற நிகழ்வு நடக்கிறது. அங்கே கொடியேற்ற நிகழ்வு நடக்கிறது என்றால் வள்ளியோட இருந்த பால்குடி சித்தர். அவர் மச்சங்கள் மாமிசங்கள் சாப்பிட்றதில்ல, வேடர்களோடு தான் முருகன் இருக்கிறார் வள்ளி. அப்போ அவர் அந்த பால் குடிச்சுத்தான் வாழ்ந்தார். வாழ்ந்து அவர் சிவனை அடைஞ்சு சித்தராகி சிவலிங்கமாக இருக்கிற சமாதி தான் அங்கே இருக்கிற சமாதி. அந்த சமாதியில் தான் கொடியேற்ற நிகழ்வு நடக்கிறது. அதன் பிறகு தீர்த்தமாடச் செல்வோம். இதனோடு இந்த அடியேன் அஞ்சு தடவை இந்த யாத்திரையை புனிதமான புனிதமான யாத்திரை. எல்லாரும் யாத்திரை போகிறார்கள், அதுக்காக நாங்கள்தான் புனிதம் இல்லை. அந்த வேலை தாராங்கன்னு சொன்னால் வேலை எல்லாரும் தூக்க இயலாது. அந்த வேலைன்றதுக்கு ஒரு உதாரணம், எந்த நாட்டில் குழந்தைகள் உருவாகுதோ கருவறை வேல் வடிவத்தில் தான் போகும். ஒரு குழந்தை உருவாகுதுன்னு சொன்னால் வேல் வடிவத்தில் தான் போகும். அப்படியான வேலை நாங்கள் கொண்டு போகிறோம்னு சொன்னால் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் எங்களுடைய மண்டாட்டம். அதனால் இந்த இந்த வருஷம் இதே தமிழ் ஐபிசி நியூஸில் என்னை கூப்பிட்டு பேட்டி கண்டதுக்கு பிறகு அழகான சித்திரத்தேர், புஷ்பரக சித்திரத்தேர், ஒரு கோடி ரூபா பெறுமதியான தேர், ஒரு வேலின்ற விலை மூன்று லட்சம். அதில் அந்த தேரை செய்கிறதுக்கு புல் அனுசரணை செய்தவர் மாதம்ப, மாதம்பில் இருக்கிற முருகனை வழிபட்ட தங்கத்தேரும் வெள்ளித்தேரும் இருக்கிற மாதம்பில் இருக்கிற ராஜு முதலாளின்னு சொல்லி அவர்தான் அந்த அவ்வளோ பணத்தையும் தான் பாரம் எடுத்து அந்த தேரை செய்திருந்தார். அதன் பிறகு வெளிநாட்டில் உள்ளவர்கள் தங்களுடைய நேர்த்தி கடனுக்காக செல்லச்சன்னதியில் சந்தித்தபடியாக பிள்ளைகள் பேசாமல் இருக்குது, இந்த போன் வச்சிருந்தபடியாக எல்லாரும் மூளையை போனுக்கு கொடுத்தபடியாக குழந்தைகள் விசேட தேவைக்குரியவர்களாக இருக்கிறார்கள், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்கள், உத்தியோகம் இல்லை, அங்கே வெளிநாடுகளில் போய் இருந்தும் வேலை இல்லை, வாழ்க்கை இல்லை, அன்பான வாழ்க்கை இல்லைன்னு சொல்லி சில வேண்டுதலுக்காக செல்லச்சன்னதியில் சந்தித்தவர்கள். செல்லச்சன்னதி என்றாலே ஒரு தமிழனை முருகன் சந்தித்தவர், கனவில் வந்து சொன்னவர். அவர் சொன்னார், அந்த வரலாறும் இந்த யாத்திரை போய் வந்தபடியாகத்தான் இந்த அடியேனுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அமிர்தம் தான் சொல்லலாம். அவர் ஒரு கடல் தொழிலாளி, பேர் கதிர்காமர். அவருக்கு முருகன் கனவுல வந்து சொன்னதாம். கனவுல வந்து சொல்ல அவர் சொன்னார், ஐயோ எனக்கு முருகனை வழிபடையும் தெரியாது, எனக்கு இடமில்லை, சொத்து பத்தி இல்லை, பூஜை செய்கிற முறையெல்லாம் தெரியாதுன்னு சொல்லி சொன்னார். நீ எதற்கும் kathirkamam பா. அங்கே அவர் போ kathirkamam பான்னு சொல்ல க அந்த கதிர்காமர் கதிர்காமத்தில் நிற்கிறார். அங்கத்த வழிமுறையை பார்த்து தான் இப்போ அவங்க எட்டு தலைமுறையில் செல்ல சன்னதியை வழிபடுறாங்க. அது ஒரு சொர்க்க பூமி, சிவலிங்கங்கள் விதைச்ச பூமி.
அறுபத்தி மூன்று நாயனர்மார்களுக்காக அங்கே பூசையில் அறுபத்தி மூன்று அபிஷேகங்கள் வச்சு தான் நாங்கள் வழிபடுறது. ஏன்னு சொன்னால் அறுபத்தி மூன்று நாயனர்மார்களும் முருகனுடைய அருள் கராச்சம் பெற்றியாக்கள். அருணகிரிநாதனாக இருந்தன. சிவனுட்ட சிவனிட்டத்தான் எல்லாரும் பெறுவார்கள். முருகன் கொடுத்த வரங்கள் இருக்கு. பூசல நாயனர், பட்டணத்தார், வள்ளலார், அறுபத்தி மூணு நாயனர்கள், நாவலர்கள், பன்னெண்டு ஆழ்வார்கள் என்றெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நான் இந்த ஜாத்திரைக்கு முன்னாடி எனக்கு தெரியாது. உங்களோட இந்த மக்களுக்கு தெரியப்படுத்துறேன்னு சொன்னால் இதுக்கு புனிதமான யாத்திரை இந்த கதிர்காம யாத்திரை. செல்ல சென்னதிலேருந்து வேலோட போனான், எனக்கு முருகன் தந்த கொடை தேரோட வா உண்டு. இப்போ தேரோட வாரத்துக்கு நான் ஒரு பரதேசி, என்னென்று தேர் கொண்டு வரணும்னு நான் முருகனோடையே கிரிவலம் சிவனுடைய திருத்தலங்களெல்லாம் சென்று வந்தேன். அதனால் அந்த ராஜேண்ட முதலாளி உடனடியாக என்னை பார்த்தோன்னே அந்த தேரை ஒழுங்கு பண்ணி தந்தார். அந்த தேர் நாட்டில் சாந்தி சமாதானம் உருவாகணும், உலகம் பூரா இந்த ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் அனைவரும் அன்பும் அறிவும் ஞானத்தோடும் கூட்டு குடும்பமாக வாழணும்னு தான் இந்த தேரை செய்து தேர் கிரிவலம் போய் சென்று வந்துட்டோம்.
ஐயா, செல்வ சன்னதிலையும் கதிர்காமத்துலேயும் வாயை கட்டி பூஜை பண்ணுறாங்களே ஐயா, அதோட தாற்பயம் என்ன ஐயா?
அது ஒரு தியானம். எல்லாரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விடயம். ஒவ்வொரு மனுஷனும் மனுஷனாக நாங்கள் பூலோகத்தில் பிறக்கிறோம்னா எங்களை சிவன்கிட்ட தானம் பண்ணணும். தானம் பண்ணி நிதானம் தானம் தர்மம் செய்யணும். அப்போ யோகா செய்யணும். அப்போ இந்த வாயை நாங்கள் இந்த மந்திரங்கள் சொல்கிறதால ஒரு புரோசனம் இல்லை. மந்திரம் சொல்லி மழை வச்சது யாருமே இல்லை. மந்திரம் சொல்லி வெயிலே எரிக்க வச்சதா மனசால். பூசல நாயனர் ஒரு கோயில் கட்டினவரண்டா மனசால். அப்போ வாயை நாங்கள் கட்டுறோம்னு சொன்னால் எங்களுக்கு மந்திரம் தெரிய விட்டாலும் தீபத்தை காட்டி அழகாக பொறுமையாக காட்டி தீபத்தை காட்டி திருநூறு பூசுகிறாங்களே, அது ஒரு பிர பிரசித்தம். சில திருத்தலங்களில் அவசரப்பட்டு மூலஸ்தானங்களில் உள்ள தெய்வங்களை கடைப்பிடிக்க இல்லாமல் இருக்குது. மினக்கடன் ஏற்றி கடனுக்கு வருகள். வேலை பார்ப்போம் சிவனை பார்ப்போம்னு சொன்னால் அங்கே சிவன் தான் எந்த உருவத்திலையும் இருப்பார். அவன் இவன் சிவன், சிவன் இல்லையோ அனைவரும் சவம் மாய, சிவன் தான் உண்மை. அதனால தான் அந்த வாய் கட்டி பூசை வைக்க ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நிமிஷம் அந்த வாய் கட்டி தீபத்தை சொல்லிக்க அனைவருக்கும் நல்ல அந்த ஒளியும் எல்லாரும் தொட்டு கும்பிட்றாங்க, திருநீரும் பூசுகிறாங்க. இதான் அந்த செல்ல சன்னதி.
ஐயா, யோக மரபில் வந்து kathirkamam பற்றி நிறைய சுவாரஸ்யமான தகவல்லாம் இருக்குல்ல, அதை கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
போகர் அவர் ஒரு தமிழன் தான். அவர் இருந்த தியானத்தால் அவர் ஒரு தகட்டை உருவாக்கினவர், மந்திர தகடு. அந்த இருக்கிறதே இங்கே இருக்கிற தகடு வந்து முருகனுடைய மந்திர தகடு, அந்த கதிர்காமத்தில் போகரால் எழுதப்பட்ட தகடு தான் அந்த கதிர்காமத்தில் இருக்கக்கூடிய அந்த மந்திர தகடு. பூஜை செய்ய மக்களுக்கு ஒரு நல்ல மகிமையை கொடுக்கும், நல்ல ஒற்றுமையை, ஞானத்தை பெருக்கலாம்.
ஐயா, தெற்கு கைலாயம் அப்படின்னு சொல்லி கதிர்காமத்தை சொல்கிறாங்களா, அது எதனால் சொல்கிறாங்க?
ஏண்டா காசி kathirkamam சேதி சிதம்பரம்னு சொல்லுவாங்க. காசியிலேருந்து ஒளி கிடைச்சது, அதான் அந்த தெற்கு kathirkamam கைலாசம்னு சொல்கிறது கதிர்காமத்தை தான். காசி kathirkamam சேதி சிதம்பரம்ண்டா கதிர்காமத்திலேருந்து ஒளி கிடைச்சது. அந்த ஒளியை சந்திக்கிறதுக்காக தான் ஜாத்திரை போகிறோம். ஜாத்திரை போய்க்கு நாங்கள் என்னென்னு போகிறோம்? காமம் இல்லாமல் போகிறோம். பார்க்குற பார்வை நல்லதாக இருக்கணும், பேசுகிற பேச்சு, மணக்கிற மனம், கேட்குற வார்த்தை, நினைப்பு உள்ளத்தால் ஓம் முருகாவுண்டு போனால் கூர்மையான அறிவு, பரந்த மனம், ஆழ்ந்த சிந்தனை, அந்த ஞானம் கிடைக்கிறதான இந்த kathirkamam. தெற்கு கதிர்காமம்னு சொல்கிறது, கைலாசம்னு சொல்கிறது தெற்கு கதிர்காமத்தை தான்.
இந்த கதிர்காமத்தில் வந்து முருகப்பெருமான் வந்து யோக தானத்தில் இருந்ததா சொல்கிறாங்களே, அது உண்மையா ஐயா?
ஓ, எல்லா தெய்வங்களும் யார் யார் தெய்வத்தை வழிபடினுமோ சிவன்கிட்ட கேட்டு தான் வழிபடினும். அப்போ சிவன்கிட்ட முருகனாக இருந்தாலும் முருகன்ன்றதா இருங்க. முருகன்ன்றது வந்து முருகான்றது வந்து மொகிந்தன், மூனா லட்சுமி, டூனா ருத்ரன், ஆதிபராசக்தி, காவன்னா காரங்கன், பிரம்மன், சரஸ்வதி. இவை ஆறு பேரும் எடுத்த முடிவு தான் அந்த முருகனை உருவாக்கினது. வேலாக உருவாக்கினது, நெற்றி துளியாக உருவாக்கினவர், சக்தி வேலாக எடுத்தவர். அதான் அந்த கதிர்காமத்தின் மகிமை. நாங்கள் இப்படி ஒரு கஷ்டப்பட்டு எல்லா இடம் எல்லா இடம் போய் வரலாம் ஜாத்திரை. ஆனால் நாங்கள் கடைசியாக உகந்தையை போய் குந்திரமுண்டா, உகந்தையில தான் முருகன் தெய்வா தெய்வானியோட முரண்பட்டு மந்திரத்தவட்டோடு வந்து குந்தின இடம். அங்கே ரெண்டு கப்பல் தங்க கப்பலில் வந்தவே இப்போ கருங்கல கப்பலாக இருக்குது. இது இதிகாசனம். எனக்கு ஒரு டைமும் இங்கே வேற கிடைக்கிறது காரணம் என்னென்னா, இந்த தமிழ் ஐபிசி நியூஸு இந்த முருகனையும் கதிர்காம யாத்திரையும் நீட்டாக சொல்லினும். இந்த தேருக்கே உதவி செய்தவர்கள்னு சொன்னால் அதுக்கு காரணம் இந்த தமிழ் ஐபிசி நியூஸு தான். எத்தனையோ மீடியா எல்லாம் வந்து இருக்குது. இந்த இந்த அடியேன் பெற விரும்புகிறதும் இந்த இடத்துக்கு முருகனை பற்றியும் கதிர்காமத்தை பற்றியும் இந்த யாத்திரை பற்றியும் சொல்கிறதுக்கு தான் இந்த இறைவன் இந்த அடியேனுக்கு வரம் கிடைக்கிறது.
V V D eighty years of legacy in consumer goods.
SRI KANDA VILAS விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.